Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லினன்லேயே ஜரி வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. இது மூணும் ஒரு பேட்டர்ன், இது மூணும் ஒரு பேட்டர்ன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க. இதுவும் ஆயிரத்தி ஐம்பது தான், இந்த பேட்டர்னும் ஆயிரத்தி ஐம்பது தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ லெனன் வந்து உங்களுக்கு நம்ம சாஃப்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். அதுலேயே வந்து ஜரி வந்தால் நல்லா கிராண்டாகவும் இருக்கும். நம்ம ஃபங்க்ஷன் வியராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கம்ஃபர்டபுளான வியராகவும் நமக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதுதான் முந்தானை. அந்த ஷிபோரி டிசைன் வந்து உங்களுக்கு முந்தானையிலையும் ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. இது ப்ளவுஸுங்க. ஸோ ப்ளவுஸும் முந்தானையும் ஒரே மாதிரி இருக்குது. கைக்கு அழகாக ஜரிகை வந்துடுது. சாரி ஃபுல்லாக அழகான ரெட்டில் ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜரிகையில் செமையாக இருக்குது. என்னோடய ஃபேவரட் ஃபஸ்ட்டு பார்த்தா ரெட்டுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சாரீ பார்த்துட்ருக்கோம். அழகான க்ரீன் பேக்ரவுண்ட். ஸோ அதே பேட்டர்ன்லேயே க்ரீன் வந்து அந்த ஷிபோரி டிசைன் வந்து உங்களுக்கு முந்தானையிலையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அதோட சீக்வன்ஸ் டிசைனும் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ரொம்ப கிளியராக தெரியுது அந்த சீக்வன்ஸ் டிசைன். இது முந்தானை, இது ப்ளவுஸுங்க. சாரீக்கு அந்த பார்டர் வந்து சாரியில் வரக்கூடிய பார்டர் உங்களுக்கு சாரீ ப்ளவுஸ்க்கும் கைக்கு வந்துடுது. அதிலே அழகான கிரே பார்க்குறோம். இது வந்து முந்தானை. ஸோ அந்த உங்களுக்கு அந்த ஷிபோரி டிசைன் மேலேயே சீக்வன்ஸ் டிசைனும் வந்துடுது. இது சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான கிரே பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஜரி வந்து மேலே கொடுத்துருக்காங்க. அந்த கிரேக்கு மேலே ஜரியும் வந்துடுது. ஸோ அழகாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக கெட்டணும் அப்படின்னா ரொம்ப செமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தாச்சு. ஸோ வாங்க செகண்ட் பேட்டர்ன் பார்த்துடலாம். ஸோ இந்த டிசைன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. ஸோ இந்த குவாலிட்டி ஸ்டஃப்காகவே நம்ம இந்த சாரீ கலெக்ஷன் நம்ம எடுக்கலாம். இந்த பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாலிடான ஒரு ஜரி பா பார்டரில் கொடுக்காம அந்த சிபோரி டிசைன் வந்து உங்களுக்கு முந்தானையில் கொடுத்துருக்கிறதே இந்த சாரீக்கு பார்டராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் ஸ்கை ப்ளூ பேக்ரவுண்டில் வித் உங்களுக்கு வந்து டார்க் ப்ளூ ஷேடடில் இந்த சாரீ இருக்குது. அடுத்த சாரீ பாருங்கள். இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு ப்ரௌன் மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது நாச்சியார்ஸ்லேருந்து சென்ட் பண்ணாங்க. ஸோ நான் போய் உங்களுக்கு ஒன்றும் அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கல. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. கொஞ்சம் உடம்பு முடியாதனால என்னால் வந்து வீடியோஸ் உங்களுக்கு போய் ரெகுலராக போட முடியல. திரும்பவும் வந்து பவர் பேங்க்காக திருப்பி வந்து நான் வந்து வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு புது அப்டேட்ஸ் நம்ம சேனலில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.